கதையோடு பயணிக்கலாம் வாங்க. இந்த கதையில் வர கதாபாத்திரமாக உங்களை நினச்சிக்கிட்டு உங்களோட கண்களை மெல்லமாக மூடுங்க. இப்போ நம்ம கதையை ஆரம்பிக்கலாம். முன்பொரு காலத்தில் மகேந்திரபுரி அப்படின்ற நாட்டை மகேந்திரன் அப்படின்ற அரசர் ஆண்டு வந்தார். அவருக்கு பூரணி அப்படின்ற ஒரு மகள் இருந்தாங்க. இளவரசி அழகுலேயும் சரி அறிவிலையும் சரி அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை, அந்த அளவுக்கு சிறந்து விளங்குனாங்க. அப்படிப்பட்ட இளவரசிக்கு ஒரு சிறந்த இளவரசரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த நாட்டு அரசர் விரும்பினார். அதனால் எல்லா நாட்டு இளவரசர்களுக்கும் சுயம்வர அழைப்பு கொடுத்திருந்தாரு. அந்த அழைப்பில் எல்லா நாட்டு இளவரசர்களும் சுயம்வரத்தில் கலந்துக்கலாம். சுயம்வர போட்டிகள் மொத்தம் ரெண்டு சுற்றாக நடக்கும். இரண்டு சுற்றுலையுமே யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னோட மகளான பூரணியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா அந்த அழைப்பிதழில் அறிவிச்சிருந்தார். இதை கேட்டு பல நாட்டு இளவரசர்களும் நீ நான் போட்டி போட்டுக்கிட்டு அரண்மனையை வந்து அடைஞ்சாங்க. ராஜா சொன்ன மாதிரியே சுயம்வர போட்டிகள் ஆரம்பிச்சது. முதல் போட்டியாக ஒரு தட்டில் கடுகும் கருப்பு எள்ளும் கலந்து வச்சுருந்தாங்க. அதை யார் தொடாமல் கருப்பு எள்ளு தனியாக கடுகு தனியாக பிரித்து எடுக்கிறாங்களோ அவங்களே இந்த முதல் சுற்றோட வெற்றியாளர் அப்படின்னு ராஜா சொன்னார். இதை எப்படிடா கை வைக்காம பிரித்து எடுக்க முடியும் அப்படின்னு பல நாட்டு இளவரசர்களும் குழம்பி போயிருந்த நேரத்தில் செண்பகராமன் அப்படின்ற ஒரு இளவரசர் கலந்துக்கிட்டாரு. அவர் நான் இதை கை தொடாமல் நான் பிரித்து எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டு எல்லாரும் எப்படி பிரித்து எடுக்க முடியும் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. இளவரசர் செண்பகராமன் சொன்ன மாதிரியே அந்த தட்டை கையில் வாங்கிக்கிட்டாரு. அந்த தட்டில் கடுகும் கருப்பு கலர் எள்ளும் வந்து கலந்து வச்சுருந்தாங்க. அதை நேராக எடுத்துகிட்டு போய் அரண்மனைக்கு வெளியில் இருக்கிற ஒரு எறும்பு புற்றுக்கிட்ட அந்த தட்டை வச்சுட்டாரு. வச்சு ஒரு அரை மணி நேரத்தில் எறும்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எள்ளை மட்டும் தனியாக எடுத்துட்டு அதோட புற்றுக்கு போயிடுச்சு. மீதி கடுகு மட்டும்தான் இருந்தது. இப்போ அந்த கடுகை எடுத்துட்டு வந்து ராஜா கிட்ட காமிச்சாரு. காமிச்சோடனே ராஜா ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. உன்னோட புத்திசாலித்தனத்தை ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி முதல் போட்டியோட வெற்றியாளர் நீ தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாரு. இதனால நம்மளோட முதல் போட்டியில செண்பகராமன் வெற்றி அடைஞ்சிட்டாரு. இப்போ இரண்டாவது சுற்றுலையும் வெற்றி பெற்றா செண்பகராமனுக்கே தன்னோட மகள் பூரணியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னாரு ராஜா. இரண்டாவது போட்டியா ராஜா கேட்குற கேள்விக்கு யாரு சரியான பதில் சொல்றாங்களோ அவங்களே வெற்றியாளர்னு சொன்னாரு ராஜா. ராஜா தன்னோட கேள்வியை கேட்க ஆரம்பிச்சாரு. இங்க இருக்கிற எல்லாருக்கும் திருப்தி அடைகிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னா என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி ராஜா கேட்டாரு. பலரும் பலவிதமான பதில்களை சொன்னாங்க. ஆனால் செண்பகராமன் மட்டும் கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. யோசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவரு அந்த கேள்விக்கான பதிலை சொன்னாரு. எல்லாருக்குமே சுவையான தரமான உணவுகளை தயார் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட ராஜா இது மிகவும் சரியான பதில் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியம் அடைஞ்சாங்க. இது ஒரு சாதாரண விஷயம், இது எப்படி வந்து சரியா இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த நாட்டோட ராஜா அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாரு.
உணவு விஷயத்துல மட்டும்தான் மனிதன் போதும் அப்படின்னு திருப்தி அடைவான். விருந்து அப்படின்றது பசியை போக்குறதோட மட்டும் இல்லாமல் நட்பை வளர்க்கிற ஒரு நல்ல விஷயம். ஒரு அரசராக குடிமக்களோட பசியை போக்குறதுக்காகவும் அண்டை நாட்டுடன் நட்பாக இருக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சிருக்க. அதனால் இந்த நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் தன்னோட மகள் பூரணிக்கும் ஒரு சிறந்த கணவராகவும் இந்த நாட்டுக்கு சிறந்த அரசராகவும் இருப்பாங்க அப்படின்றதுக்காக செண்பகராமன் சுயம்வர போட்டியில் வெற்றி பெற்றதா அறிவிச்சாரு ராஜா. ராஜா சொன்ன மாதிரியே சுயம்வரத்தில் வெற்றி பெற்ற செண்பகராமனுக்கும் அவரோட மகள் பூரணிக்கும் திருமணத்தை நடத்தி வச்சாரு. இப்போ நம்ம இரண்டாவது கதையோட பயணிக்கலாம். ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அந்த நாட்டு ராஜா பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறந்த வீரராக இருந்தார். ரொம்ப வலிமை மிக்கவராக இருந்தார். எந்த நாட்டு அரசர்கள் வந்தாலும் அவர்கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு பலசாலியாக இருந்தார். நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை செஞ்சு மிக சிறந்த அரசர் அப்படின்ற பேரையும் வாங்கினார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு மகன். பார்க்கறதுக்கு அந்த நாட்டு இளவரசர் அவ்வளோ ஒரு அழகான முகம். ஆனால் அவரோட முதுகோ ரொம்ப கூன் உழுந்த முதுகு மாதிரி இருந்தது. எப்போதுமே குனிஞ்சே நடக்கிற மாதிரி இருந்தார். அவரை நினச்சி அரசருக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. தனக்கு இருக்கிற ஒரே பையனுக்கு இப்படி ஒரு நோய் இருக்கே, வருங்காலத்தில் நாட்டை எப்படி தான் ஆட்சி செய்ய போகிறான்னு தெரியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். இதனால் உலகத்தில் இருக்க நாட்டில் இருக்க எல்லா மருத்துவர்களையும் வர வச்சு இளவரசருக்கு சிகிச்சை செஞ்சாங்க. ஆனால் எந்த பயனும் இல்லை. கடைசியாக ஒரு வயசான மருத்துவர் பற்றி அரசர் கேள்விப்பட்டார். உடனே அவரை வர வச்சு ஆலோசனை கேட்டார். அந்த வயசான மருத்துவரோ இளவரசரை முழுசாக சோதிச்சு பார்த்துட்டு, வரவேண்டியது ஒரு மருத்துவர் கிடையாது, ஒரு ஓவியரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அரசருக்கு ஒரே குழப்பம். என்னடா இந்த மருத்துவர் மருத்துவம் பார்த்து தன்னோட பையனை சரி செய்வாங்கன்னு பார்த்தா ஓவியரை அழைச்சிட்டு வர சொல்கிறாரே அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிருந்தார். இருந்தாலும் மருத்துவர் சொல்கிற மாதிரியே ஒரு ஓவியரை அரண்மனைக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த ஓவியர்கிட்ட அந்த வயசான மருத்துவர் இளவரசர் கம்பீரமாக நிமிர்ந்து நடந்து செல்வது போல ஓவியம் ஒன்றை வரைஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த ஓவியத்தை இளவரசரோட அறையில் வைக்கணும், அந்த ஓவியம் அடிக்கடி அவரோட கண்ணில் படுற மாதிரி வைக்கணும் அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னார். மருத்துவர் சொன்ன மாதிரியே ஓவியரும் இளவரசர் கம்பீரமாக நடந்து வர மாதிரி ஒரு அழகான ஓவியம் வரைஞ்சாரு. வரைஞ்சு அதை அப்படியே கொண்டு போய் இளவரசரோட அறையில் மாட்டிட்டாரு. சிறிது நாட்கள் சென்றன. இளவரசரும் காலையில் எந்திரிச்சதும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் அந்த ஓவியத்தை பார்த்து பார்த்தே பழக்கப்பட்டார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவரோட கூன் முதுகு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாச்சு. நல்லா நிமிர்ந்து நடக்க ஆரம்பிச்சாரு. அதை பார்த்த மன்னருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே அந்த வயசான மருத்துவரை அழைச்சு, பொற்காசுகளை அள்ளி அள்ளி கொடுத்தாரு ராஜா. அதற்கு அந்த வயசான மருத்துவர், அரசே, இவ்வளவு பொற்காசுகளை அள்ளி கொடுக்குற அளவுக்கு நான் எதுவுமே பெருசாக செஞ்சிடலை. இளவரசரோட சரி செய்யறதுக்கான மருந்து அவர்கிட்டயே இருந்தது. ஓவியத்தை தினம் தினம் பார்த்த இளவரசர் அதில் இருக்கிற மாதிரியே தன்னால் மாறிட முடியும் அப்படின்ற எண்ணத்தை தன்னோட ஆள் மனதில் வளர்த்துக்கிட்டாரு. அந்த நம்பிக்கை தான் அவரை நிமிர்த்தியது அப்படின்னு அந்த மருத்துவர் சொன்னார். ஒருத்தவங்களோட எண்ணம் போல் தான் அவங்களோட வாழ்க்கை. அவங்களோட எண்ணம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த அருமையான இரவு நேரத்தில் உங்களோட ஆள் மனதில் நல்ல எண்ணங்களை நினச்சிக்கோங்க. காலையில் நல்லபடியாக எந்திரிச்சு உங்களோட இனிமையான வேலையை தொடங்குங்க. நாளைக்கு இன்னொரு கதையோடு பயணிக்கலாம். நன்றி.